நிறைய விஷயங்களை மக்களுக்கு கொடுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் தொடர்ந்து நம்ம செயல்பட்டுட்டு இருக்கோம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தால், இறைவனுடைய அருளால் நிறைய விஷயங்கள் மக்களை நோக்கிய பயணத்தோடு பயணிக்கிறது. பொதுவாக கடவுள் வந்து ஒரு விஷயத்தை நமக்கு கொடுக்குறாரு அப்படின்னா அதில் பல விஷயங்கள் அடங்கியிருக்கும். ஒரு ஜாதகத்தை பொறுத்தளவில் விருச்சிகம், மீனம், கடகம், அது 4ஆம் இடம் கடகம், விருச்சிகம் 8ஆம் இடம், மீனம் 12ஆம் இடம். மூன்றுமே நீர் ராசிகள், மோட்ச ராசிகள்னு கூட சொல்லுவோம். இந்த ராசிகளுக்குள்ள எவ்வளவு விஷயங்கள் சரியாக செய்யப்பட்டிருக்கு, எவ்வளவு விஷயங்கள் சரியாக செய்யப்படாமல் இருக்கு. விருச்சிகத்தை பொறுத்தளவில் காலபுருஷனுக்கு 8ஆம் இடமாக இருந்தாலும் அது எல்லோருக்கும் பரிச்சயமான ராசி. எல்லார் வாழ்க்கையிலும் சுதந்திரத்தையும் அன்பையும் ஆதரவையும் தரக்கூடிய ராசி, அற்புதமான ராசின்னு கூட சொல்லலாம். இந்த விருச்சிகம், மீனம், கடகத்திற்கான உடன்பாடு செயற்கை அப்படின்னு சொன்னோம்னா இந்த மூன்று ராசிகளுக்குள்ள சில விஷயங்கள் ஒத்து போகும். எப்படி நம்ம பார்த்தோம்னா, என்ன சார் இது 12ஆம் இடம், அது 4ஆம் இடம், இது 8ஆம் இடம். கடகத்துக்கு அதிபதி சந்திரன், விருச்சிகத்துக்கு அதிபதி செவ்வா, மீனத்துக்கு அதிபதி குரு, இதுல என்ன சார் ஒத்து போகும் அப்படின்னு கூட நீங்க சில பேர் கேட்கலாம். இது இந்த ராசிகளுக்குள்ள ஒற்று போறதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. விருச்சிக ராசிக்கும் மீன ராசிக்கும் கடக ராசிக்குமான சம்பந்தம் நிறைய இருக்கு. சில கட்டுரைகள் கூட நான் நிறைய படிச்சிருக்கேன். கட்டுரைகளை வந்த கதைகள் கூட நிறைய படிச்சிருக்கோம். அதில் நிறைய கதைகள் சாமிகளை பற்றி, கடவுளை பற்றியெல்லாம் நிறைய கதைகளும் கட்டுரைகளும் வரும். நான் அடிக்கடி சொல்கிறது உண்டு, விருச்சிக ராசியை சேர்ந்தவர்களுக்கு மருந்து போடுபவர்களும் அவர்களுக்கு நல்ல மனப்பக்குவத்தை வளர்த்து கொடுப்பவர்களுக்குமான காரணமாக இருப்பது மீனராசியாக இருக்கும். மீனராசியை பொறுத்தளவில் ரொம்ப பிடிச்ச ராசியாக கடகம் இருக்கும், விருச்சிகம் இருக்கும். இந்த மூன்று ராசிகளுக்குள்ள ஆதரவும் அன்பும் எப்போதுமே நிலைத்திருக்கும். இந்த விஷயத்தை நம்ம கருத்தில் எடுத்துக்கிட்டோம்னா ரொம்பவே சிறப்பாக இருக்கும்னு நான் பல தடவை சொல்லுவேன்.
எடுத்துக்காட்டாக நிறைய விஷயங்கள் சொல்ல முடியும். ஒரு விருச்சிக ராசிக்காரங்க மீன ராசிக்காரர்களுடைய ஆலோசனையை நீங்கள் கேட்டுட்டு இருந்தாங்கன்னா வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு விருச்சிக ராசிக்காரவங்க கடக ராசிக்காரங்களுடைய சொல்லக்கூடிய வார்த்தையினுடைய தொழிலை ஆமோதிச்சாங்கன்னா தொழில் சிறப்பாகவே இருக்கும். இதில் அவர்களுக்கு மருந்து போடக்கூடியவர்களாக, மங்களமான வார்த்தைகளை சொல்லக்கூடியவர்களாக, இந்த உலகத்தில் பேரும் புகழும் வாங்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய வாய்ப்பை விருச்சிகத்துக்கு ஏற்படுத்தி தரக்கூடியதாக மீனம் இருக்கும். இந்த விருச்சிகம் வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்களும் கருமாயங்களும் வேதனைகளும் சொல்லி மாட்டார். தாங்காத துயருற்ற நேரங்கள்ல எல்லாம் இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா, இந்த வாழ்க்கை நமக்கு தேவையா, இந்த வாழ்வாதாரம் நமக்கு தேவையா, இப்படிப்பட்ட வாழ்க்கையை நாம் வாழணுமா அப்படிலாம் நினச்சி மனசளவில் நொந்து நூலாக போன ராசினா அது விருச்சிகம் தான். இன்றளவும் அவங்க சொல்லுவாங்க, ஒரு வகையில் நான் இந்த சமூகத்துக்காக, இந்த குடும்பத்திற்காக, என்னோட குடும்பத்திற்காக, என்னோட வம்சாவளிக்காக நிறைய பாடுபட்டிருக்கேன். ஆனால் இந்த சமூகம், இந்த உறவு என்னை மதிக்கவில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. வருத்தமாக இருக்கும். உண்மையிலே விருச்சிகம் வந்து நிறைய பாடுபட்டிருக்கும். அவங்கள்ட்ட உள்ள ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எதை செய்தாலும் சரியாக செய்யணும், நேர்மையாக செய்யணும், சுயநலம் அவங்ககிட்ட இருக்கும். தன்னுடைய குழந்தை, தன்னுடைய குடும்பம், தன்னுடைய அப்பா அம்மா, அதில் தப்பு இல்லையே, அதை சரியாக கொண்டு